மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சில தவறான புரிதல்கள் அதன் மூலமாக அந்த மாதிரியான நேரங்கள்ல நீங்க ஆரம்பிக்கிறது உங்களுக்கு சிறந்த வெற்றிகளை. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் பரிபூர்ண இறைவன் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்றைய தினம் நலம் பெற முடியும் என்ற விஷயங்களை ஜோதிட ரீதியாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நமது ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இரண்டாம் இடத்தில் புதன் பகவானுடன் சேர்ந்துள்ள ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு நகர்கிறாருங்க. மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சந்திரன், சுக்கிரன் மற்றும் சூரிய கிரக சேர்க்கை ஏற்பட வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மாலை முதல் அது ஏற்படுது. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய வகையில் மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ உங்க பிளான் படி அனைத்து காரியங்களும் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்களது பழைய முயற்சிகளின் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்களில் சுலபமாக வெற்றிகள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய கஷ்டமான காரியங்களை கூட நீங்கள் ரொம்ப ஈஸியா முடிக்கக்கூடிய ஒரு யோகமா இன்னைக்கு நீங்க மாத்திக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு முயற்சிகளுக்கு உறுதுணையா இருப்பாங்க. எனவே முயற்சிக்கு தவறாதீங்க. உங்க நண்பர்களையும் அதுல கூட சேர்த்திக்கங்க. இன்றைய தினம் ரொம்ப நாளா தடைப்பட்ட காரியங்களை இன்றைய தினம் செயல்படுத்தலாம். ரொம்ப நாளா பிளான் பண்ணி வச்சிருந்த காரியத்தை இன்னைக்கு நீங்க எக்ஸிக்யூட் பண்ணலாங்க. கல்வியில இன்னைக்கு நீங்க தொடங்க வேண்டாம். இன்றைய தினம் அமாவாசை என்பதால் கல்வி தொடர்பான புதிய கல்வி தொடர்பான விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் தொடங்க வேண்டாம். அதை மட்டும் தவிர்த்து விட்டுட்டு மற்ற எல்லா விஷயத்தையும் இன்றைய தினம் நீங்கள் செய்யலாங்க. இன்றைய தினம் விவேகமா செயல்படுவீங்க. மிகச்சிறப்பான நல்ல யோகம் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. விஜயதசமி இன்னும் பத்து நாள் வரப்போகுது. அப்போ நீங்க கல்விக்கான முயற்சிகளை தொடங்குறதை பத்தி நீங்க யோசிக்கலாங்க. இன்றைய தினம் ஏற்கனவே ஆரம்பிச்சு பாதியில நின்று போயிருக்கிற கட்டிட பணிகள் எதுவாக இருந்தாலும் அதை தொடங்கி இன்றைய தினம் முடித்து விடலாம் என்ற எண்ணங்கள் மேலோங்கி காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. அஸ்திவாரம் மட்டும்தான் போட்டிருக்கோங்க, அதுக்கப்புறம் பணம் இல்லாமல் அப்படி நின்று போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இன்னைக்கு நீங்க தொடர்ந்து நடத்துவதற்கான கட்டடத்தை வந்து மீண்டும் கட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் நீங்கள் முக்கியமான சில முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கலாம். அதனால நீங்க கொஞ்சம் பதற்றமாக வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் பதற்றமடைய தேவையில்லை. உங்களது காரியங்கள், உங்களது செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும். இன்றைய தினம் தவறான சில வர்த்தக முதலீடுகள் காரணமாக பல பணத்தை வந்து இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் வியாபாரம் அல்லது முதலீடுகள் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். நிதி சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கூடுதல் கவனமா செயல்படுங்க. கவனமா சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தாமல் இருக்க கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. கோபத்தை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் இன்றைய தினம் அளவுக்கு மீறி போக அனுமதிக்காதீங்க. கோபத்தினால சில தவறான முடிவுகளையும் தவறான வார்த்தைகளையும் கொட்டிவிட வேண்டாம். இன்றைய தினம் காதல் விஷயங்களிலும் அப்படித்தான் நீங்க கொஞ்சம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் அமைதுங்க. நீங்க ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களுக்காக சில காரியங்களை செஞ்சிருப்பீங்க. ஆனா அதையே வந்து மத்தவங்க வந்து தவறான நோக்கத்துக்காக செஞ்சிருக்கோங்கிற மாதிரி சித்தரிச்சு மனசுல நினைச்சுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. பொறுமையா உங்களுடைய நிலையை நீங்க புரிய வைக்க வேண்டியது, பேசுவது நல்லதுங்க. பொழுதுபோக்கு மற்றும் நண்பர்களுடன் கூடி பழகுவது இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. திருமண வாழ்க்கையில அதிகமான எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது அப்படின்னா அதுல கொஞ்சம் ஏமாற்றங்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்க எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு திருமண வாழ்க்கையில கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் அழைக்கப்படாத சில விருந்தினர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடியதாகவே அமையுங்க. எனவே உறவினர்கள் மூலமாகவும் நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் நடைபெறும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமாக நம்ம வீடியோ அப்லோட் ஆன உடனே நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி கிடைக்கும், மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது ராசி பலன்களை நீங்க தினசரி பார்க்க ஏதுவாக அமையும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் புதியவர்கள் அழுத்தி விடுங்கள். ஏற்கனவே மாபெரும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர், பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. உங்க வியாபாரத்துல புதுசா ஏதாவது முயற்சி பண்றீங்கன்னா இன்னைக்கு நீங்க செய்யலாம். தன வரவு பண வரவுகளை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செய்றீங்களோ அது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே வியாபாரத்துல அதுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். புதிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு சுலபமான வெற்றிகளை ஏற்படுத்தி தருங்க.
நண்பர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இனிமையான நண்பர்களுடன் கூடி பழகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல நாளா உங்களுக்கு அமைதுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு விவாதங்களை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கும் நல்லது. கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, கலைஞர்களுக்கு இப்பொழுது நல்ல திறமைகள் வெளிப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு நல்ல சான்ஸ் கிடைக்கும். அந்த சான்ஸை நீங்க சூப்பரா உங்க திறமையை, டேலண்ட்டை வெளிப்படுத்தி நல்ல பரிசுகளும் பாராட்டுகளும் மரியாதையும் மதிப்பையும் கூட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே கலைஞர்கள் கண்டிப்பாக புதிய முயற்சிகள் அல்லது பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எழுத்து மற்றும் இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு பூர்ண ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அதன் மூலமாக மன நிறைவு இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு. உடல் சோர்வு இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும். உடல் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க சப்போர்ட்னால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்க கருத்துக்களையும் நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்க மதிப்புமிக்க கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். புதியவர்கள் இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைலில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ வேற லெவலில் தினசரி rasi palangal நீங்கள் தினசரி பார்க்க ஏதுவாக அது அமையுங்க. எங்களுக்கும் மாபெரும் சப்போர்ட்டாக இருக்கும். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.